நம்ப முடியாது. ஷாக் அடிக்கிற மாதிரி நடிச்சிட்டு அப்புறம் நான் காப்பாத்த போனா எப்படி என்ன தொடலான்னு கேட்டு கொன்னாலும் கொன்னுருவா. அவதான் சபதம் போட்டு சுத்திக்கிட்டு இருக்காளே. நமக்கு வேணாண்டா இந்த வேலை எப்பா. ஐயோ, நிஜமாவே ஷாக் அடிச்சுதான் இந்த மாதிரி தூக்கி வீசி விழுந்தியா? இல்ல நடிக்கிறியா? பயங்கரமா விழுந்த.
ஒடே, வலி தாங்க முடியலடா. அறிவு இருக்கா உனக்கு? எங்க பாத்துட்டு இருக்க? உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்னையா? என்ன ஏன் திட்டுற? இங்க பாரு, இந்த ரூம்குள்ள வந்தா உன்னை தொடக்கூடாது, உன் பக்கத்துல உட்காரக்கூடாதுன்னு நீ தானே சொன்ன. நான் பாட்டுக்கு ஒதுங்கி சோஃபால படுத்திருக்கேன். பெட்டை கூட உனக்கு விட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு மேல நீ எதுக்கு என்ன திட்டிக்கிட்டே இருக்க?
ஏய், கரண்ட் ஷாக் அடிச்சு துடிச்சுக்கிட்டு இருக்க. ஒரு நிமிஷத்துல என் உயிரே போயிருக்கும். காப்பாத்தாம உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்க முட்டாள்.
அம்மா, நான் எதுக்கு உன்னை காப்பாத்தணும் சொல்லு?
அப்ப நான் செத்தா சாவுன்னு விட்டுருவியா?
அது எனக்கு தெரியாது. ஆனா நான் உன்னை காப்பாத்த முடியாது. காப்பாத்துறதுனா நான் உன் பக்கத்துல வருவேன், உன்னை தொடுவேன். ஒருவேளை நீ மயங்கி இருந்தேன்னு வச்சுக்கோ, ஏன் உன் வாயில என் வாயை வச்சு.
ஏய் சீ, வாய் மூடு. இப்படி எல்லாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிற.
இல்ல, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும்ல, எத்தனை படத்துல பாத்திருப்பேன். வாயை வச்சு வாயில ஊதணும். அதெல்லாம் நீ அலோவ் பண்ணுவியா? கொன்னுடுவேன், குத்திடுவேன்னு சொல்லுவ. சாச்சா, எனக்கு உன் உயிரை விட என் உயிர் தான் ரொம்ப முக்கியம்.
அப்ப என்னாலும் என்ன காப்பாத்த மாட்டல?
ஆமா, எனக்கு ஏன்பா வீண் வம்பு? உன்ன மாதிரி ஆள்லாம் இந்த மாதிரி நேரத்துல நடிக்கிறாங்களா இல்ல நிஜமாவே ஷாக் அடிக்குதான்னு நம்ப முடியலையே.
மூஞ்சி பாரு, திமிரு.
அதான் நான் வந்து உனக்கு எப்படி ஹெல்ப் பண்றது?
Idiot, idiot.
இதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்த்துட்டு இருக்காத.
எதுக்கும் நான் இந்த ரூம்ல இருந்தாலும் என் மேல கரண்ட் ஷாக் நீயே கொடுத்தாலும் கொடுத்துருவேன். நான் இங்க படுக்கல, மொட்டை மாடியில போய் படுத்துக்கிறேன்.